Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க ஃபுட் ஐட்டம் வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுன்றதை பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். அதாவது ரைஸ் ஐட்டம், இட்லி, தோசை இந்த மாதிரி மெயின் டிஷ்லாம் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும். இன்றைக்கி மார்னிங் டீ காஃபிக்கு பதில் நான் எடுத்துக்கிட்டது ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர், அதாவது நீராகாரம். மீந்து போன சாதத்தில் நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அது கூடவே கொஞ்சம் உப்பு தயிரெல்லாம் சேர்த்து அந்த தண்ணியை மட்டும் குடிக்கிறது தான் நீராகாரம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு இட்லி தோசை மாவு ரெடி பண்ணேன். அதுக்கு 4 கப் அளவில் மாப்பிள்ளை சம்பாவும் 1 கப் அளவில் வெள்ளை உளுந்தும் சும்மா ஒரு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் போட்டு ஃபுல் நைட் போல் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். மிக்சியோ கிரைண்டரோங்க அரைச்சிக்கோங்க. 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளவே கிரைண்டராக இருந்தால் மாவு ரெடி ஆகிடும். கொஞ்சம் வந்து கொர கொரன்ற பதத்தில் எடுத்திங்கன்னா தோசையும் நல்லா வரும். அரைச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவில் சால்ட் போட்டு நல்லா கலந்து விட்டு 4லேருந்து 5 மணி நேரம் போல் வெளியே விட்டாவே நல்லா புளிச்சு வந்துடும். ஒரு 5 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. மாவு கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி விட்டு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ணது இட்லி தாங்க. இட்லி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் செய்யும்போது நல்லா சாஃப்டாகவும் வரும். அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு இட்லி, ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம், வெங்காயம் தக்காளி போட்டு சட்னி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்னா 3 இட்லி சாப்பிடுங்க, அதுக்கு மேலே கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. இதுக்கு பதில் பசி அடக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு குக்கும்பரோ அப்படி இல்லைன்னா ஒரு கேரட்டையோ கட் பண்ணி வச்சு அப்படியே சாப்பிட்டுடுங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்து அது கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸையும் மிக்ஸ் பண்ணி கலந்து சாப்பிட்டுடுங்க. இது கூடவே ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாமும் அப்படி இல்லைன்னா முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். லஞ்சுக்கு குக்கரில் வச்ச அரை கப் போல் கோதுமை சம்பா ரவை, நல்ல ஒரு பவுல் நிறைய பீன்ஸ் கேரட் பொரியல், கொஞ்சமாக சாம்பார். ப்ரோட்டீன்ஸ்க்கு முட்டைலாம் எடுக்க தோணலை, அதனால் 2 பாதாமோட முடிச்சுக்கிட்டேன். பாதாமுக்கு பதில் 2 முந்திரியோ அப்படி இல்லைனா 3லேருந்து 4 பீஸ் பன்னீரோ அப்படியும் இல்லைனா அரை கப் போல் தயிர், அதுவும் இல்லைனா ஒரே ஒரு பாயில்டு எக் போல் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar. நான் எப்பயும் எடுக்கிறது காஃபி தான். டின்னருக்கு அதே மாவை வச்சு ஒரே ஒரு தோசை, கொஞ்சமாக சாம்பார் எடுத்திருக்கேன். எனக்கு இது போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா 2 தோசை எடுங்க, அதுக்கு மேலே தயவு செஞ்சு எடுக்காதீங்க. அப்படியும் இல்லைனா வெங்காயம் போட்ட தோசை மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வயிறை வந்து ஃபில்லிங்காக வச்சுக்கும்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் எடுக்கணும். அதுக்கு நான் வந்து 2 கப் அளவில் தண்ணி சேர்த்து 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் போல் ஓமம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு சுண்டி கலர் மாறி வந்தபோது இறக்கிக்கணும். இந்த மாதிரி கலர் மாறி வந்த உடனே ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதையே அப்படியே ஃபேட் கட்டர் ட்ரிங்காக குடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இப்படியும் வேணான்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொன்ன அந்த 3 ஐட்டமுமே தண்ணியில் ஊற வச்சுட்டு வெறும் பிளெயின் தண்ணியாக கொதிக்க வைக்காமல் கூட குடிக்கலாம். அதுக்கும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சரி, இப்போ இது எல்லாம் செஞ்சு வெயிட் லாஸ் ஆகும்னா டெஃபினட்டாக ஆகும். இது கூடவே நீங்கள் half an hour to 1 hour உங்களோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்றாற் போல் வாக்கிங் டெஃபினட்டாக போங்க. நான் பெருசாக ஒர்க் அவுட் பண்ணுறது கிடையாது, எனக்கு வாக்கிங்கே கரெக்டாக இருக்குங்க. என்னோட மற்ற ரெசிபீஸ் பார்க்கணுன்னா Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிக்கோங்க. என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.